வணக்கம், வாழ்க வளமுடன். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் அதன் சிறப்புகள் வருங்கால சந்ததிகளுக்கு தெரிய வேண்டும். ஏன்னா இதை கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் சொல்வதில்லை. சிறு கோயில்களில் தல வரலாறு நூல்கள் கிடைப்பதும் இல்லை. தல வரலாறை அதை விளக்கும் பதாகைகள் வைக்கப்படுவதும் இல்லை. அதனால் எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த பதிவு, ஏன்னா சிதம்பரத்துக்கு நான் அடிக்கடி போகிறது உண்டு, தில்லை காளியம்மன் பார்க்குறது உண்டு. எனக்கு இதுவரை தெரியாத ஒரு செய்தியை இப்போது உங்களுக்கு நான் தெரிந்து கொண்டதை சொல்கிறேன். சிதம்பரம் நடராஜர் கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தில்லை காளியம்மன் கோயில். இங்குள்ள காளிக்கு நல்லெண்ணெயில் அபிஷேகம் மட்டுமே நடக்கும். இங்கு மாசி மாத பௌர்ணமியின் போது காலை ஆறு மணிக்கு சந்திரனும் இரண்டு நாள் கழித்து மாலை ஆறு மணிக்கு சூரியனும் அம்பிகையின் பாதங்களில் தங்கள் பொன்னான கிரணங்களை பாய்ச்சி வணங்குவதை அபூர்வ காட்சியை நாம் கண்டு ரசிக்கலாம். எவ்வளோ பெரிய வானியல் அறிவு இருந்தால் நம்ம முன்னோர்கள் இப்படி செஞ்சுருப்பாங்க, செய்ய முடிஞ்சிருக்கும் பாருங்கள். ஏன்னா சூரியன் கிரணங்கள் படுவதுங்கிறது பொதுவாக பல கோயில்களில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் சந்திரனோட கிரணங்கள் அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு அம்மனின் காலடியில் படுவதும், சூரியனும் அதே போல் அந்த அம்பிகையின் காலில் தனது பொன்னொழி பாய்ச்சுவதையும் எவ்வளோ பெரிய ஞான திருஷ்டியில் பார்த்து செஞ்சுருப்பாங்கன்னு உணர்ந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.